ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஹெல்த்தியான Millet Idly பண்ணலாமா? அதுக்காக கருப்பு கவுனி அரிசி, குதிரைவாலி, ராகி, பூங்கார் அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருப்பு உளுந்து எல்லாத்தையுமே சம அளவில் சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறினதுமே இதை வந்து கிரைண்டர்லேயோ மிக்சர்லேயோ சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கையாலே வந்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. அப்போ தான் மாவு வந்து நமக்கு நல்லா புளிச்சு பொங்கி வரும். இதை வந்து ஆறுலேருந்து எட்டு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுட்டிங்கன்னா மாவு இந்த அளவுக்கு நல்லா வந்து பொங்கி வரும். இந்த மாவை யூஸ் பண்ணி இட்லி, தோசை எது பண்ணாலுமே ரொம்ப சூப்பராக வரும். தோசை பண்ணுறதா இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை சுடுங்க. இட்லிக்கு தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே நீங்கள் வந்து இட்லி ஊற்றிக்கலாம். ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியான இட்லி உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபிட்ட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.